ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பொது தமிழில் நூல்வெளியில் பார்ட் சிக்ஸ், அதாவது பாகம் ஆறு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நூல்வெளியில் ஃபஸ்ட்டு யாரை பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கவியரசு கண்ணதாசன். சரிங்களா? இந்த கவியரசு கண்ணதாசனோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா முத்தையா. இவருக்கு வந்து சிறப்பு பெயர் என்ன? கவியரசு. ஸோ கண்ணதாசனின் இயற்பெயர் வந்து முத்தையா, இவருடைய சிறப்பு பெயர் வந்து கவியரசு. இவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா காவியங்கள், கவிதைகள், கட்டுரைகள், சிறுகதைகள், நாடகங்கள், புதினங்கள் போன்ற இலக்கிய வடிவங்களில் பல்வேறு நூல்களை எழுதியுள்ளார். அது இல்லாமல் ஏராளமான திரைப்பட பாடல்களையும் எழுதியுள்ளார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவர் வந்து தமிழக அரசவை கவிஞராகவும் இருந்துள்ளார். உங்களுக்கான ஒரு கொஸ்டின், ஆல்ரெடி நம்ம பார்த்துருப்போம் நாமக்கல் கவிஞர். ஸோ அவரும் வந்து தமிழக அரசவை கவிஞர்னு சொல்லியிருக்கோம். ஸோ நாமக்கல் கவிஞரோட இயற்பெயர் என்னன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்து வந்து இந்த கவிஞர் கண்ணதாசன் எழுதிய ஒரு நூல் தான் வந்து பார்த்திங்கன்னா இயேசு காவியம். இந்த இயேசு காவியம் வந்துட்டு பார்த்திங்கன்னா இயேசுவின் வாழ்க்கை வரலாற்றையும் அவரது அறிவுரைகளையும் பற்றி கூறக்கூடிய ஒரு நூல். இந்த நூலில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் மலைப்பொழிவு. ஸோ மலைப்பொழிவு அப்படிங்கிற பகுதி எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இயேசு காவியம் அப்படிங்கிற நூலில் இருக்கு. இந்த இயேசு காவியத்தை தந்தவர் யாருன்னா கவியரசு கண்ணதாசன். இவரோட இயற்பெயர் முத்தையா. இவர் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது இல்லாமல் இவர் வந்து நம்ம தமிழக அரசவை கவிஞராகவும் இருந்திருக்காங்க. அது இல்லாமல் நம்ம வந்து பழைய புக்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கவியரசு கண்ணதாசன் வந்துட்டு மாங்கனி, சேரமான் காதலி போன்ற பல நூல்களை எழுதியிருக்காருன்னு சொல்லி படிச்சிருக்கோம். ஸோ அந்த நூல்கள்லாம் ஃபுல்லாக தெரிஞ்சால் தெரிஞ்சவங்க கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து வந்துட்டு கூற்று கொடுத்துருக்காங்க. தமிழக அரசியல் வானில் கல்வி இருந்த காரிருளை சாரி தமிழக அரசியல் வானில் கவ்வி இருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் அவர்கள் திகழ்கின்றார் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா அறிஞர் அண்ணா. ஸோ அறிஞர் அண்ணா வந்துட்டு காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் அவங்கள வந்துட்டு என்னன்னு சொல்லியிருக்காங்கன்னா தமிழக அரசியல் வானில் கவ்வி இருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் இந்த காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில தந்தை பெரியார் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் அப்படின்னு சொல்லி தந்தை பெரியார் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அடுத்து யாரை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா பாவண்ணன். இந்த பாவண்ணன் பார்த்தீங்கன்னா சிறுகதை, கவிதை, கட்டுரை என பல்வேறு வகையான இலக்கிய வடிவங்கள்லாம் எழுதியிருக்காரு. கன்னட மொழியிலிருந்து பல நூல்களை தமிழில் மொழிபெயர்த்திருக்காரு. ஸோ கன்னட மொழியிலிருந்து பல நூல்களை தமிழில் மொழிபெயர்த்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாவண்ணன் தான். பாவண்ணன் எழுதிய நூல்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா வேர்கள் தொலைவில் இருக்கின்றன, நேற்று வாழ்ந்தவர்கள், கடலோர வீடு, பாய்மர கப்பல், மீசைக்கார பூனை, பிரயாணம் போன்ற நூல்களை வந்து எழுதியிருக்கிறாரு. அது இல்லாமல் அந்த பிரயாணம் அப்படிங்கிற நூலில் இருக்கக்கூடிய ஒரு சிறுகதை தான் வந்து பார்த்தீங்கன்னா பயணம். இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது பாவண்ணன் வந்துட்டு கன்னட மொழியிலேருந்து நிறைய மொழி நிறைய நூல்களை வந்து தமிழில் மொழிபெயர்ச்சிருக்காரு. இவர் எழுதிய நூல்கள் வேர்கள் தொலைவில் இருக்கின்றன, நேற்று வாழ்ந்தவர்கள், கடலோர வீடு, பாய்மர கப்பல், மீசைக்கார பூனை, பிரயாணம் போன்ற நூல்களை எழுதியிருக்காரு. இந்த பிரயாணத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறுகதை தான் வந்து பார்த்தீங்கன்னா பயணம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.